எனக்கு சிலம்பம் வந்து நான் வந்து ஒரு எனக்கு ஒரு ஆறு வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வேகத்துக்கு யாரும் சுற்றலை. இது வரைக்கும் நான் பார்க்குறேன், நிறைய என்னோடய வேகத்துக்கு யாரும் சுற்றலை. இந்தியன் ப்ரூஸ்லேயும் எனக்கு எம்ஜிஆர் அவர்கள் பட்டம் கொடுத்தாங்க. ஸ்டில் எடுத்துகிட்டு வந்து கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட காமிச்சேன். அவரும் என்கிட்ட வந்து ஃபைட் கற்றுட்டு இருந்தார் அந்த காலத்தில். அவர் சொன்னார், யோ அப்பவுமே ஹீரோ நடிக்க வேண்டியதானே, இப்போ வந்து காமிக்கிறேன், அழகாக இருக்கேன் நடியா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஏ வெங்கடேஷ் சார்கிட்ட கேட்டேன். கொஞ்சம் எனக்கு முக்கியமான டைரக்டர்ஸ் எல்லாத்தையும் கேட்டேன். நல்லா இருக்கியா நடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா உன்ட்ட உன் வேகம் இருக்குது, சிலம்பு சுற்றுற வேகம், கராட்டே கிக்ஸு. இப்போவும் நான் கிக்ஸு தரேன், நீங்கள் அதை போடுங்க. இப்போ எடுத்து எழுபத்தி மூணு வயசுல எடுத்த கிக்கை தரேன், கண்டிப்பாக போடுங்க நீங்கள்.
ம். ம்.
அழகாக அந்த ஆஞ்சநேயர் சலான்னு சொல்லுவோம் அதை. அப்படின்னு ஆஞ்சநேயர் சலா மாதிரி நின்று அந்த முண்டாந்தரு முண்டாந்தருன்னு ஒன்று இருக்குது, அதை அடித்தேன். அது வந்து யாரும் எனக்கு சொல்லி தரல. அடித்தோடனே எங்கள் வாத்தியார் அப்படியே பார்க்குறாரு. எங்கள் வாத்தியாரை கம்பு எடுத்து கொடுங்க கொடுக்குறாரு. காலில் இந்த என்னோடய நெத்தி அவர் கட்டை விரலில் ரெண்டு கட்டை விரலையும் படுற மாதிரி நின்று கையை பிடிச்சி கண்ணு கலங்கி நான் நிற்கிறேன். அவரும் அழுகுறாரு. அது எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்காங்களா, புளியங்கொட்டை வச்சு அடித்தாங்க. புளியங்கொட்டை அப்படியே இந்த கொடையில் நம்ம தண்ணியை சுற்றினாக்க கொடையை சுற்றினா அப்படியே தண்ணி சுற்றோம்ல, புளியங்கொட்டை சுற்றிட்டு இருந்திருக்கு.
ம்.
தலைவர் மேலேருந்து பார்த்துருக்காரு.
ம்.
சுற்றி வணக்கம் எடுத்து முடித்தோடனே என்னை வந்து ஒருத்தர் பிடிச்சார். அப்போ அன்னைக்கு தொழிலாளர் அமைச்சர் மிஸ்டர் ராகவன் அவர்கள் பிடிச்சி நேராக மேடை கூப்பிட்டு போனார். எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் நான். அவர் பக்கத்தில் பார்ப்போமான்னு ஏங்குற கோடான கொடியில் நானும் ஒருத்தன் இப்படி பக்கத்தில் நிற்கிறோம் ரெண்டு பேரும். நான் வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். நான் சிலம்பம் சுற்றி வேர்வை ஊற்றுது தண்ணியாக. என்ன தெரியுமா அப்படின்னா கட்டி பிடிச்சி அணைச்சார். அன்னையோட என் லைஃப் மாறிடுச்சு.
சார் அதெல்லாம் தாண்டி நீங்க இப்ப ஒரு படம் பண்றீங்க. அதுல நீங்களே ஹீரோவா இருக்கீங்க.
ம்
ஹீரோயினா யார வைப்பீங்க? இருக்காங்களா?
ஆக்சுவலாக அந்த படத்தில் ஹீரோயினே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லா கோயிலுக்கும் நடந்து போவேன். ஏன்னா எனக்கு அதில் ரொம்ப சொன்னீங்களா நீங்கள் ரொம்ப பக்தியாக இருக்கீங்கன்னே, நான் நம்புகிறேன் கடவுள் என்கிட்ட இருக்கார், என்கிட்ட உள்ளே இருக்கார். இங்கே வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஏன்னா வாசனை தெரிஞ்சா, கும்மணி வாசனை இருந்துச்சா?
ம். வந்துச்சு.
நான் இப்போ தானே உங்கள் கூட தானே வந்தேன் காலையில் போயிட்டு.
ஆமா. ஆமா.
அப்போ இங்கே யாரும் இல்லை, என்ன இந்த வாசனை வராது.
ம்.
வேறு எங்கேயா உங்களுக்கு இந்த வாசனை வந்திருக்காது. இங்கே வரோம். ஏன்னா என் கூட சித்தர்கள் இருக்காங்க, அவங்க கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
கஷ்டமாவே இல்லையா சார் உங்களுக்கு? அந்த தாடி வளர்த்துக்கிட்டு ஃபீல் பண்ற மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையா?
நான் தாடி வளர்க்குறியா? மெண்டல் தான் தாடி வளர்ப்பான். நான் மெண்டலா? அதாவது எல்லாரையும் சொல்ல, காதலிச்சு தலை தாடி வளர்த்துக்கிறான்னா மெண்டல் தானே. ஏங்க ஒரு பொண்ணே வேணாங்கப்ப அந்த பொண்ணு எதுக்குங்க நம்ம போகுது? என்னங்க இருக்குது? நம்ம நம்மளை விரும்பினா உயிரை கூட கொடுக்கலாம், விரும்பலைன்னா எதுக்கு நம்ம இது பண்ணோம்?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் ஜாக்குவார் தங்கம் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி சார் இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
சூ சூப்பர் சூப்பராக இருக்கேன்.
சார் நீங்க ஸ்டண்ட் மாஸ்டர், இவ்வளோ அவார்ட்லாம் வாங்கியிருக்கீங்க. அதெல்லாம் தாண்டி இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க திரும்பவும் ஹீரோவா வர போறீங்க படத்துலன்னு சொல்லும் போதே பயங்கர சந்தோஷமா தான் இருக்கு. எப்படி ஃபீல் பண்றீங்க? எந்த மாதிரி வரப்போகுது படம்?
தமிழகத்தின் பழம்பெரும் கலையான சிலம்பம், செடிக்குச்சி, மான்கொம்பு, குத்து வரிசை, களரி, பாக்ஸிங், மல்யுத்தம் போன்ற சகல கலைகளையும் அதில் வந்து வர்மக்கலை, நோக்கு வருமோ, தொடு வருமோ, தட்டு வருமோ, படு வருமோ, இது மாதிரி பல கலைகள் இருக்குது. இந்த கலைகளை வச்சு யாரும் சரியான படம் எடுக்கலைங்க தமிழ்நாட்டில். அதே சமயம் நமக்கு ஆங்கிலத்தில் பிளட் ஸ்டோன், இது தேர்ட்டி சிக்ஸ் சாம்பர் ஆஃப் சாவலின், இது மாதிரி வரிசையாக ஒரு நிறையா படம் வந்திருக்கு. ஸோ அப்போவுமே எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அது இப்போ வந்து ஒருத்தர், நான் ஃப்ளைட்டில் வரும்போது கேரளாவிலேருந்து வரும்போது ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பெரியவர் எனக்கு கூப்பிட்டு பேசினார். ஜாகுவார் தங்கம் தானே நீங்கள்? ஆமாம் ஆமாம் அப்படின்னேன். நான் மிலிட்ரி மேன்னாரு. நான் மிலிட்ரினா ரொம்ப மதிப்பேன். மிலிட்ரி, போலீஸு, ஃபயர் சர்வீஸ்லாம் ரொம்ப மதிப்பேன். ஏன்னா மக்களை காப்பாற்றுறதுக்கு முன்னோடியாக இருப்பாங்க. அதனால் எந்திரிச்சாங்க, சல்யூட் அடித்தேன் அவருக்கு. சொன்னா அவர் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து உங்கள் நிறையா உங்கள் படம் இன்டர்வியூலாம் படிச்சிருக்கேன். சிலம்பத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஆள் இந்தியா லெவலில், நீங்கள் எதுக்கு ஒரு குறும்படம் எடுக்கக்கூடாது சிலம்பத்தை பற்றி அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் சிந்தனை ஆச்சு, கரெக்ட் தான், ஒரு புக்கு எழுதலாம் அப்படின்னு நினச்சி புக் எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ அவர் சொன்னது குறும்படம் எடுக்கலான்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு படமாகவே எடுத்துட்டானே அப்படின்னு நினச்சேன். அதுக்கான திரைக்கதை வசனமெல்லாம் எழுதினேன். ஆக்சுவலாக ஒரு எண்பது பர்சன்ட் என்னோடய லைஃப் கதை, அதுக்கப்புறம் இருபது பர்சன்ட் சினிமாவுக்காக கொஞ்சம் படம் எடுப்போம்ல, அது மாதிரி எடுத்து அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்துக்கான ஒரு உலகம் முழுவதும் போகிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
படம் எடுக்கிறது ஓகே சார். அத தாண்டி நீங்களே ஹீரோவா பண்ண போறீங்க. அது எப்படி தோணுச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
இல்லை, நான் வந்து வயசான மாதிரி இருக்கா?
இல்ல சார்.
ஆ அதான் ஆ அதான் இல்லை, டவுட் ஆயிடுச்சு எனக்கு. இல்லை, எனக்கு சிலம்பம் வந்து நான் வந்து ஒரு எனக்கு ஒரு ஆறு வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வேகத்துக்கு யாரும் சுற்றலை. இது வரைக்கும் நான் பார்க்குறேன், நிறைய என்னோடய வேகத்துக்கு யாரும் சுற்றலை. நம்மளே பண்ணிட்டானே. ஏன்னா ராமநாராயணன் சார் வந்து அந்த காலத்தில் என்ன ஹீரோவை நடிக்க கேட்டார். அப்போ அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியன் ப்ரூஸ்லேயும் எனக்கு எம்ஜிஆர் அவர்கள் பட்டம் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதனால் அவர் வந்து நீ எப்படியா நடி நடினாங்க. கேப்டனாக என்னை வந்து நடி தங்கம் பார்த்துக்கலாம், நீ நடி நடின்னு எவ்வளோ சொன்னார். எனக்கு கூட இருந்தவங்களாம் பயமுத்துறாங்க, இல்லை நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கா, இதில் விட்டு நீ ஹீரோவாக போயிட்டா அப்புறம் யாரும் கூப்பிட மாட்டாங்க சொல்லிட்டு அதில் பயந்து அப்படியே விட்டேன். அது இப்போ வந்து அது நடிக்கணும்னு தான் இருக்குது. நடித்து தான் பார்த்துக்கலாம். உலகத்திலே எழுபத்தி மூணு வயசில் ஹீரோவை அறிமுகம் ஆகிறது யாருமே கிடையாது. இப்போ ரஜினி சார் என்னோட ஒரு ஆறு மாதம் பெரியவர்.
ம்.
ஆனால் அவர் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அறிமுகம்னே ஒருத்தர் யாரும் அவ்வளோ ஈஸியாக எழுபத்தி மூணு வயசில் நடிக்க முடியாது இல்லையா? அது ஒரு சாதனை. நான் ரெக்கார்டு எடுத்து பார்த்தேன் வேர்ல்டு லெவலில் யாருமே எழுபத்தி மூணு வயசில் இரு ஹீரோ அறிமுகம் ஆனதே இல்லை. அதனால் அதையும் பண்ணி பார்க்கலாம், ஒரு சேலஞ்சாக பண்ணி பார்த்துட்டு, அது இல்லாமல் நான் அந்த கலைகளை வந்து முழுமையாக கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு டெக்னிக்கலும் எனக்கு தெரியும். கால் என்ன ஒரு ஸ்டெப்புனா என்ன, மாத்திரம் என்ன, அதுக்கு அர்த்தம், அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் வச்சு ஒரு படம் பண்ணுறேன்.
இப்ப நீங்க சொன்னது பார்க்கும்போதே, இப்ப நாங்கலாம் இந்த கால யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன தோல்வி அப்பவே உடைஞ்சு உட்காந்துடுறாங்க. எழுபத்தி மூணு வயசுலயுமே இப்ப நீங்க கேட்டதுலயே தெரியுது, என்ன பார்த்தா என்ன வயசான மாரி இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. இந்த கான்ஃபிடென்ட் எப்படி சார் கொண்டு வர்றது ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட?
இல்லை, நம்மக்கிட்ட நம்மளே பேசிக்கணும். உலகத்துலேயே நமக்கு யாரை பிடிக்கணும்? அம்மாவை பிடிக்கணும்.
அம்மா பிடிக்கும்.
அம்மா அப்பா தான் முதல் கடவுள் நமக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஆசிரியர் பெருமக்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்க குழந்தைங்களாம் சொல்லித்தராங்களோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லித் தருவாங்க. தன்னோட எல்லா கஷ்டத்தையும் இருக்கும் அவங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு இந்த புள்ள நம்மகிட்ட இருந்து நல்லா படிச்சுட்டு வெளியே போகணுங்கிற ஒரு ஏற்றி ஒரு ஏணியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் யாரை பிடிக்கணும்? நம்மளை பிடிக்கணும். நம்மளை நல்லா பிடிக்கணும். அதாவது இப்போ நான் கேட்குற நேயர்கள் கூட என்னென்னா, டெய்லி கண்ணாடி முன்னாடி எழுந்திரிச்சின்னு நான் அழகாக இருக்கேன்னு சொல்லுங்கள், முடி அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லுங்கள், என்ன எனக்கு மிஞ்சி நான் தான் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லுங்கள். அதனால தான் சொன்னேன், இந்த ஜாகுவார் பாண்ட் டு வின், பிறந்தது ஜெயிப்பதற்கே போட்டு இவனை வெல்ல எவன் அப்படின்னு போட்டேன். ஏன்னா அந்த நம்பிக்கை எனக்கு. அப்போ வந்து ஃபோட்டோ ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு, நீங்கள் அந்த ஸ்டில்ஸை நம்ம நேயர்கள் காமிங்க, ஸ்டில் எடுத்துகிட்டு வந்து கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட காமிச்சேன். அவரும் என்கிட்ட வந்து ஃபைட் கற்றுட்டு இருந்தார் அந்த காலத்தில். அவர் சொன்னார், யோ அப்போவுமே ஹீரோ நடிக்க வேண்டியதானே, இப்போ வந்து காமிக்கிற அழகாக இருக்கே நடியா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஏ வெங்கடேஷ் சார்கிட்ட கேட்டேன், கொஞ்சம் எனக்கு முக்கியமான டைரக்டர்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டேன். நல்லா இருக்கியா நடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா உன்கிட்ட உன் வேகம் இருக்குது, சிலம்பு சுற்றுற வேகம், கராட்டே கிக்ஸு. இப்போவும் நான் கிக்ஸு தரேன், நீங்கள் அதை போடுங்க. இப்போ எடுத்து எழுபத்தி மூணு வயசுல எடுத்த கிக்கை க தரேன், கண்டிப்பாக போடுங்க நீங்கள்.
ம். ம்.
அப்போ அதெல்லாம் வச்சுட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. அது கதை திரைக்கதை சொல்லும்போது எனக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அதை பண்ணிக்கிட்டு, படமே சிலம்பத்தை பற்றி தான் படம், தற்காப்பு கலை பற்றி தான் படம். அதில் என்னோடய வாழ்க்கையில் கொஞ்சம் மேடு பள்ளங்கள். நீங்கள் சொன்னீங்களா எப்படி இளைஞர்கள் இப்போவுமே சோர்ந்து போயிடுறாங்கன்னே, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எனக்கு வந்து ஆறு வயசில் ஃபைட்டு கற்றுக்க போகிறேன். கற்றுக்கும் போது எங்கள் வாத்தியார்கிட்ட போய் பூஜை போட்டுருக்கும்போது அங்கே உள்ள ஒரு நூற்றுக்கணக்கான பசங்க அங்கே உள்ள ஊரில், நான் வந்து வெளியூர் தூத்துக்குடி, எனக்கு நான் திருச்சியில் வந்து கற்றுக்க வரேன். அப்போ அந்த பசங்க என்ன சொன்னாங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, அவன் ஊரை விட்டு வருவான், அவனுக்கு ஏன் கற்றுக் கொடுக்குறீங்க, நீ கற்றுக் கொடுத்தீங்கன்னா நாங்களாம் போயிடுவோம். அப்போ எங்கள் வாத்தியார் சொன்னார், டேய் என்னடா அது என்னடா அது கலை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்டா அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு ஐடியா பண்ணி என்ன பண்ணார், சரிடா அவன் வந்து டீ கிளாஸ்லாம் நீங்கள் பாட்டு கண்ணா பண்ணி போட்டு வச்சுருக்கீங்க, செருப்பு நீங்கள் கூட உதறி போட்டுறீங்க, அதெல்லாம் அவன் எடுத்து வைக்கட்டும், டேய் வைப்பியாடானாரு. ஓகேண்ணே எனக்கு கற்றுக்கணும் அவ்வளோதான், ஓகேண்ணே நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து அதே வேலை ஒரு வருஷமாக பண்ணேன். அதாவது செருப்பு தூக்கி ஓரமாக வைக்க வேணானே தூக்கி போட்டு போவானுங்க, செருப்பு அடுக்கே வைப்பேன். டீ கிளாஸ் தூக்கி அப்படி போடுவான், டீ கிளாஸ் கழுவணும், டீ வாங்கிட்டு வரணும். இவனுக்கு என்னென்ன தப்புனா இதெல்லாம் என் வேலை. காலையில் அஞ்சு மணிக்கு போய் கூட்டி தண்ணி தொளிக்கி கோலம் போடணும் அந்த வயசில். நான் அப்படி ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். பேசிக்கலாக வந்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவனும் அடித்தான்னு நீ வந்துடக்கூடாது, தொங்க விட்டுருவேன் தலைகீழ. நான் ஒன்பதாவது பையன் எங்கள் வீட்டில், தொங்க விட்டு சா இது மிளகா பொடி போட்டுருவோம், நீ அடித்தான்னு தான் அவன் ஓடி வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதனால் நான் எவனாக தான் அடிப்பேன். அப்போவுமே ஆறு வயசுலேயே அடிப்பேன். ஒரு சின்னோண்டு அருவா கொடுத்துருவான், இடுப்பில் தொங்க போட்டு போவோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவனை அடிக்கணும்னே தோணும் எனக்கு. என்னடா நம்மளை தலையெல்லாம் தட்டுவான், கம்பு துடைக்கிறத நான் நானாக அவனுக்கு கம்பு எடுத்து கொடுத்தா தட்டுவானுங்க. நான் ஒரு முடிவு பண்ணேன், இந்த இடத்துல இவங்களை இவனுங்க என்னை தொடவே முடியாத அளவுக்கு நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு வீம்பு பண்ணேன். வீம்பு பண்ண அது என்ன வேணால் செயல்படுத்த நான் முயற்சி பண்ணுவேன். எங்கள் ஆஞ்சநேயர் படம் ஒரு ஆறு அடி உயரத்தில் இருக்கும். நான் ஸ்டூல் ஏறி தான் மாலை போடுவேன். நான் தான் தொடச்சி டெய்லி போட்டுலாம் வச்சு மாலை போட்டு ஊதுபத்தி வச்சு சாம்பிராணி போட்டு கற்பூர ஆரத்தி நான் தான் பண்ணுவேன். ஒரு நாள் ரொம்ப ஃபீல் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன், ஆஞ்சநேயர்கிட்ட. அவர் சொல்லும்போது எனக்கு கண்ணில் கண் தண்ணி வந்துச்சு. என்னடா அது, நம்ம என்ன பண்ண போகிறோம், கற்றுக்க தானே போகிறோம், நம்ம காசு என்னமோ அதை கொடுக்குறோம். அப்போ எவ்வளோ மாதமோ அந்த காசு கொடுத்து தான் வரோம், ஆனால் கற்றுக் கொடுக்க விட மாட்டேங்கிறானுங்க. அப்போது எனக்கு வந்து ஏக கலைவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஏக கலைவன் ஞாபகம் எனக்கு அப்போ தெரியாது. எங்கள் அம்மா அப்பா ராமாயண கதைலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கேட்டிருக்கேன். எனக்கு உள்ளுக்குள்ளே எங்கள் வாத்தியார் கவுசு சுற்றுவார். இது ஒன்று ரெண்டு மூணு நாலுலாம் சுற்றும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அன்றைக்கே எடுத்து சுற்ற ஆரம்பித்தேன். அந்த நிமிஷமே எனக்கு ஆஞ்சநேயர் தான் குரு, ஆஞ்சநேயர் தான் அப்போ எனக்கு குரு. எடுத்து சுற்ற ஆரம்பித்தேன். சுற்றி என்ன பண்ணேன், இப்போ எனக்கு டைம் பத்தலை, அஞ்சு மணிக்கு தான் வருவேன், இவனுங்க ஆறு மணிக்கு வருவாங்க, அதுக்குள்ளே எனக்கு முடியல.
அந்த இடம் பெரிய இடம், கூட்டி கட்டி பெருக்கி தண்ணி தெளிக்கிறது லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா நாலு மணிக்கு வர ஆரம்பித்தேன். நாலு மணிக்கு வந்து நான் வந்து கம்பு சுற்ற ஆரம்பித்தேன், தண்டால் அடிக்க ஆரம்பித்தேன். இப்படி அஞ்சு வருஷம் போயிடுச்சு. ஏழு வருஷம் பன்னெண்டு பதிமூணு ஆயிடுச்சு. பதிமூணு வயசு என் வேகத்தில் யாரும் சுற்ற முடியாத அளவுக்கு எனக்கு தெரியும், எனக்கு மட்டுமே தெரியும், இவங்க யாருக்கும் தெரியாது. அப்புறம் ரெண்டு மணிக்கு வர ஆரம்பித்தேன். பதினஞ்சு பதினேழு வயசு ஆயிடுச்சு. அது வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கேன். சும்மாவே டீ கிளாஸ் கழுவுற வேலை, செருப்பு தூக்கி வைக்கிற வேலை தான் எனக்கு வேலை. ஆனால் சண்டையில் எனக்கு நிகர் அவங்க யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து அங்கே திருச்சியில் வந்து அங்கே சப்பரம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த சப்பரம்னா தெரியும்ல, சாமி எடுத்துகிட்டு வாங்க, ஊர்வலத்தில் விளையாடிட்டு போவாங்க, எல்லோரும் கலந்துக்குவாங்க.
ம்.
எங்கள் வாத்தியார் திருச்சியில் நம்பர் ஒன்று. அவர் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் விளையாடுறாரு. அவரை வந்து வெளியூரில் வந்தவன் அடிச்சிட்டான். அடித்த உடனே எங்கள் வாத்தியாரெல்லாம் அப்செட்டு. நான் வந்து இப்படி உட்காந்துருக்கேன், கீழே உட்காந்துருக்கேன். இப்படியே உட்காந்தவன் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு டேய் இவன் மட்டும் என்கிட்ட கிடச்சானே அவனை ஊரை உங்கேருந்து ஓட ஓட விரட்டிடுவான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படியே பப்ளிக்கில் எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்க. அப்போ எங்கள் வாத்தியார் பக்கத்தில் கவனிக்கல, தள்ளி தட்டி டேய் எழுந்துடுறா, நான் அடிப்பியாடான்னாரு. ஆனால் நீங்கள் சொன்னால் அடிப்பேன் அப்படின்னா. எப்படிடா அடிப்பேனாரு? நான் சொல்லுங்கள் நான் அடிப்பேன். சரிடா அட்ரா பார்ப்போம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு தெரியாது.
ம்.
நான் என்ன என்ன அவர் நம்பிக்கையில் சொன்னார்னா, எங்கிட்ட வந்து ஒரு முப்பது அடியில் வந்து ஒரு உடமுள்ளுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? முள் இப்படி இருக்கும், இதெல்லாம் சொருகி வச்சுருப்போம், குத்தி வச்சுட்டு அவர் ஒரு இரும்பு கம்பி பிடிச்சிக்குவார்.
ம். ம்.
எல்லாரும் ஓடணும். ஒரு முப்பது அங்கேருந்து இது இது அந்த இதுன்னு வைங்களேன், இங்கேருந்து ஓட ஆரம்பிக்க இழுப்பார், மேலே விழுந்துடும்.
ம். ம்.
ஸோ அப்படி விடக்கூடாது. அப்படி மாதிரி யாருமே ஜெயிச்சதில்லை. ஒரு நாள் இதே பேசுவேன், டேய் தங்கம் நீ பண்ணுறியாடான்னாரு. ஆனால் நான் பண்ணுறேன் அப்படின்னா. ஒன்று சரி நான் போய் நிற்க வைக்கிறேன். எனக்கு அப்போ யாருக்கும் சண்டை தெரியும்லாம் தெரியாது.
ம்.
நான் இடுப்பில் இப்போ ஒரு திருக்கவாலம் ஒரு துண்டு கட்டியிருப்பேன், ரெட் கலர் துண்டு. அந்த ரெட் கலர் எடுத்து அப்படியே சுற்ற ஆரம்பித்தேன்.
ம்.
எல்லாமே எங்கள் கிளாஸில் கிண்டல் பண்ணானுங்க. ஏய் காலில் ஓடுறேன்னா கையில் ஓட போகிறான் உங்களுக்கு இவன் அப்படின்னு சிரிக்கிறானுங்க.
ம்.
எனக்கு காலில் ஓடுது. எங்கள் வாத்தியார் டேய் சும்மா இருடா அப்படிங்கிறாரு. ஆனால் வாத்தியார் ரெடியாடா, நான் ரெடிண்ணே ஓடுறானாரு. அப்படி மூவ் பண்ண அவர் இழுத்தாரு, திரும்பி நின்று பிடிச்சான். அதை ஓடலைண்ணா, நான் ஏன் ஓடணும்?
ம்.
என்ன சபாசனை கை தட்டினார் ஃபஸ்ட்டு. எப்படிறானாரு? இல்லைண்ணே சண்டை கற்றுக்கிறேன் பயந்து ஓடுறது சரியில்லை இல்லைண்ணே, ஏற்றுன்னு அடிப்போனே அதான் நான் நினச்சேனே. சூப்பரானே கை கொடுத்தாரு. அது அவர் ஏதோ ஒரு மைண்டில் இருந்து சரி அடுறானாரு. அடுறானே தொடத்தட்டி ஒரு வணக்கம் எடுத்து பார்த்துங்க. அந்த வணக்கம் எடுத்து அதை வந்து நல்லா கற்றுக்கவங்க கூட அந்த அந்த ஸ்டைலில் எடுக்க முடியாது. அழகாக அந்த ஆஞ்சநேயர் சலான்னு சொல்லுவோம் அதை. அப்படின்னு ஆஞ்சநேயர் சலா மாதிரி நின்று அந்த முண்டாந்தரு முண்டாந்தருன்னு ஒன்று இருக்குது, அதை அடித்தேன். அது வந்து யாரும் எனக்கு சொல்லி தரல. அடித்தோடனே எங்கள் வாத்தியார் அப்படியே பார்க்குறாரு. இப்போ கம்பு எடுத்து கொடுங்கிறேன். ஏன்னா கம்பு எடுத்து தொட்டால் அடிப்பானுங்களா, எங்கள் வாத்தியாரை கம்பு எடுத்து கொடுங்கிறேன். கொடுக்குறாரு. காலில் இந்த என்னோடய நெத்தி அவர் கட்டை விரலில் ரெண்டு கட்டை விரலையும் படுற மாதிரி நின்று கையை பிடிச்சி கண்ணு கலங்கி நான் நிற்கிறேன். அவரும் அழுகுறாரு. ஏன்னா யாரும் அந்த மரியாதை கொடுக்கல, நான் கொடுத்தேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா மகாபாரதம் கதைகள் சொல்லும் போது கேட்டு கேட்டு பெரியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுங்கிறது தெரிஞ்சு நான் அது பண்ணேன். கம்பெடுத்து கொடுக்குறாரு. எங்கள் வாத்தியார் பின்னாடினே எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க. என்ன சலாம் வருஷம் அறுப்பு சலாம் வருஷம்னு ஒன்று இருக்கும். அது எங்கள் வாத்தியார் மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு, எங்கள் வாத்தியாரோட ஸ்டூடெண்ட்டுக்கே தெரியாது.
ம்.
அதை எடுத்தேன். எல்லோரும் எங்கள் வாத்தியார் சந்தேகப்பட்டானுங்க, இவர் ஏதோ சொல்லித்தராரு போல் இருக்குன்னு.
ம்.
ஆனால் அவருக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது நான் சுற்றுறது. அதாவது அப்போ வந்து நான் வந்து தண்ணிக்குள்ளே போய் சிலம்பம் சுற்ற ஆரம்பித்தேன். அப்போ காவேரியார் திருச்சியில் இருக்கேன்.
தண்ணிக்குள்ளே போய் இவ்வளோ பெரிய உலக்க மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவேன். உடனே முதல்லலாம் சுற்ற முடியல, தண்ணியில் பறக்கும். அப்புறம் பழகி பழகி தண்ணிக்குள்ளேயே சுற்ற ஆரம்பித்தேன். சுற்ற ஆரம்பித்தோன்னா எனக்கு என்ன, அந்த சிலம்பம் இவ்வளோ கம்புலாம் என் கண்ணுக்கு யார் கண்ணுக்குமே தெரியாது, அவ்வளோ வேகமாக இருக்கும். சவுண்டு மட்டும் இப்போவுமே அப்படி தான் வரும். அப்போ அப்போ எப்படி இருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு டிவி ப்ரோக்ராம்லாம் பண்ணேன் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி இருந்தோடனே கம்பு சுற்றுறது யாருக்கும் கண்ணுக்கு தெரியல. சுமார் ஏழரை மணி இருக்கும். வரகநேரிங்கிற ஒரு இடம் பார்த்துங்க. ஒன்று சுற்ற ஆரம்பித்தோடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க, கை தட்ட ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு நான் கை தட்டு வாங்கினது அந்த இடம் தான். கை தட்டு வாங்கினோடனே வணக்கம் எடுத்துருந்தேன். திரும்பி பார்த்தா ஆளை காணோம். யார் ஏத்தாப்புல விளையாடணும்லாம் ஓடி போயிட்டான்.
ம்.
இந்த வே வேகத்தை பார்த்து சண்டையில் வந்து நம்ம யாரும் நிரூபிச்சுட்டா ஓடிடுவானுங்கல்ல, ஓடி போயிட்டான்.
ம்.
நான் தேடுறேன், காணோம். அவனே ஒரு ஒரு கும்பலை ஒதுங்கியிருந்தாங்க, வாங்க அப்படின்னேன். நான் வரல அப்படின்னா, நீ வா அப்படின்னு. இல்லை இல்லை நான் கை தூக்கிறேன், தோத்துட்டேன் அப்படின்னா. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் அடித்தா தான் தோக்கும் வா அப்படின்ற.
ம்.
வந்து பாடம் பண்ணுறேங்க. பாடம் பண்ணி அவர் அடிச்சிட்டேன். ஒரு செகண்ட்லேயே அவர் பயந்துட்டார். தோ அது பயந்தாலே தோற்றுருவான்ல, பயம் தோத்துட்டார். என்ன அப்போ வந்து நான் கராட்டையில் பிளாக் பெல்ட்டு, யாருக்குமே தெரியாது.
ம்.
இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன், வேலையாக தான். அப்போ ஒரு கிக்கு ஊக்குன்னு ஒரு கிக்கு அப்படி அடித்தேன், தலைக்கு மேலே தூக்கி அடித்து பொத்துன்னு கீழே விழுந்தான், தூக்கி நின்ட்டேன். எங்கடா வந்து யாரா நீங்கள் டேய் அப்படின்னா வரகநீர் அந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு தெரியும். எல்லாம் கை தட்டினாங்க.
ம்.
ஏன் தெரியும்னா நான் உப்பு வியாபாரம் பண்ணேன் திருச்சியில். அப்போ வந்து உப்பு வந்து ஒரு படி வந்து நாலுலாம், ஒரு படி உப்பு நல்லா இப்படி குமிச்சு போடுவாங்க. நான் வந்து ஒரு படிக்கு இன்னொரு படி எக்ஸ்ட்ரா போடுவேன்.
ம்.
ஏன்னா நான் தான் போய் எடுத்துகிட்டு வருவேன். மொத்த வியாபாரம் நாங்கள் தான் அதை எடுத்துகிட்டு வருவேன்.
ம்.
எனக்கு வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடு ஒன்றே முக்கா ஒன்றே முக்கால் ரூபா, ஒன்றே முக்கால் லட்சம்னு வச்சு ஒன்றே முக்கால் ரூபா வேணும்.
ம்.
ஒரு கோணி ரெண்டு ரூபா ஆகும். கோணினா சாக்கு.
ம்.
அதுக்காக நான் வியாபாரம் பண்ணுவேன். வேறு லாபத்துக்குலாம் இல்லை. நான் பயிட்டு கற்றுக்கணும், ப்ளஸ்ஸு நான் யாருக்கிட்டையும் யார்கிட்டையும் சாப்பிடக்கூடாது, நானாக உழைக்கணும்னு அது பண்ணோன்னே அந்த தெருவில் எல்லாருக்கும் தெரியும். தெரியும், எல்லாம் அவங்கெல்லாம் கை தட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ எங்கள் வாத்தியார் அப்படியே சரிடா வாடா அப்படியே எல்லோரும் அப்படிங்கிறது போகிறோம். அந்த விளையாட்டுலேருந்து போகிறோம். போகும்போது அப்படியே சைக்கிள் தள்ளிட்டு வர சொல்கிறாரு. சைக்கிள் தள்ளிட்டு வரேன். ஒரு கடையில் போய் நின்று பால் ஆர்டர் பண்ணுறாரு. எங்கள் வாத்தியார் யாருக்கும் எதுவும் வாங்கி தர மாட்டார். அது என்ன அது எதுக்குன்னே தெரில. அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. யாருமே வாத்தியார்னா அவர் முன்னாடி நிற்க தான் செய்யணும், உட்காரக்கூடாது. இது மாதிரி சில கட்டுப்பாடு. நாங்களாம் அவர்கிட்ட உட்காரல, நான் அப்படி கை கட்டி நிற்பேன். கடைசி வரைக்கும் அவர்கிட்ட அப்படி தான் கை கட்டி நிற்பேன். அப்போ வந்து அவர் வந்து பால் வாங்கி தராரு, வாங்கிட்டேன். ஆனால் குடிக்கல. பசங்கள்லாம் குடிச்சா நான் மட்டும் குடிக்கல. குடுறானார். இல்லைண்ணே நீங்கள் குடிங்கண்ணே, நான் அப்புறம் தான் குடிப்பேன். அது ஒரு பண்பு. வாத்தியார் குடிக்க முடியாது, நான் குடிக்கக்கூடாது ஒரு பண்பு. அந்த பண்போடு நான் நடந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னடா எங்கடா கற்றுக்கிட்டா அப்படின்னாரு. உங்ககிட்ட தானே கற்றுக்கிட்டேன். டேய் ஒரு நாள் கூட உனக்கு கம்பு எடுத்தலடா, இவன்லாம் பார்க்குறவன் நான் தான் கற்றுக் கொடுத்தேன்மா. எங்கடான்னா எல்லாம் நிற்கிறாங்க. இல்லைண்ணே இவங்கெல்லாம் கற்றுக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், ஆஞ்சநேயருக்கு டெய்லி வந்து மாலை போடுவோம்லண்ணே, ஆஞ்சநேயர்கிட்ட கேட்டேனே. கேட்கும்போது நீங்கள் சுற்றுனது எனக்கு மைண்டில் வந்துச்சுண்ணே. அதை வச்சு நீங்கள் சுற்றுறதை பார்த்து பார்த்து சுற்ற ஆரம்பிச்சேன். டெய்லி நீங்கள் என்ன சுற்றுறீங்களோ அதை வந்து சுற்றுவேன். எத்தனை மணிக்குடா? ஒரு ரெண்டு மணிக்கு வருவானே. ரெண்டு மணிக்கா? ஆமாண்ணே. தூங்குறதுடா? தூங்குறது இங்கே கிளாஸ் போகலாம், போயிட்டு படுப்பேன். அவன் படுக்கிறது ஒரு மூணு மணி நேரம் தான் படுத்திருப்பேன். ஆனால் என் மண்டையில் ஓடினது நம்ம ஜெயிக்கணும், இவங்க எல்லாரையும் ஓட ஓட விரட்டணும், வேறு எதுவுமே எனக்கு தோணலை. ஓட ஓட விரட்டணுங்கிறக்காக கற்றுக்கிட்டேன். அது வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தேன் எழுபத்தொன்னில். எங்கள் அவங்கெல்லாம் கூட வரல, நான் வந்தேன். இப்போ தண்டால் மூவாயிரம் தண்டால் ஐயாயிரம் பைட்டை கட்டிப்பேன் டெய்லி. அப்புறம் குஸ்தி அதுன்னு ஏகப்பட்டது இருக்கும். என் உடம்பு அது பாருங்கள், அது இரும்பு மாதிரி வச்சுருப்பேன்.
ம்.
அதனால தான் எம்ஜிஆர் இந்தியன் புருஷனை கொடுத்தாரு. ஸோ அப்புறம் அப்படியே அந்த ஊர்லாம் அடிச்சு அடிச்சு இப்போ இந்த பசங்கள்லாம் என்கிட்ட வந்து சாரி கேட்டானுங்க. இல்லை நான் வந்து தெரியா அப்படி சொல்லிட்டோம் அப்படி சொன்னோன்னா இன்றைக்கும் அவங்க என்கிட்ட கற்றுக்கிட்டு இருந்தாங்க. சில நாள் அவங்க வந்து என்கிட்ட கற்றுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் எங்கள் வாத்தியார் என்ன சொன்னார், நீ இவ்வளோ கற்றுக்கிறடா, முறையாக கற்றுக்க, ஒரு இன்னொரு தட்சணை குருதட்சணை கொடு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இந்த பட்டு வேஷ்டி பட்டு இதெல்லாம் எடுத்து கொடுப்போம். ஒரு வாட்ச் ஒன்று கட்டியிருந்தேன், அதை விற்றுட்டு எங்கள் வாத்தியாருக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். எனக்கு தனியாக கிளாஸ் எடுத்தார். ஒரு ஏழு கிலோமீட்டர் அந்த பக்கம் போயிட்டு நான் அந்த சுற்றுற வேகத்தை பார்த்துட்டு இவன் வேறு மாதிரி வருவான் அப்படின்னு சொல்லி கற்று பண்ணார். அதை கற்றுட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு வாட்டி திருச்சிக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவர் முன்னாடி சுற்றும் போது அவர் வந்து படம் வரட்டுறதுன்னு ஒன்று கா ஒரு விளையாட்டு இருக்குது. அது வந்து செங்கல் தூக்கி அடிப்பாங்க, செங்கல் நம்ம மேலே படாது. அது எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்காங்களா, புளியங்கொட்டை வச்சு அடித்தாங்க. புளியங்கொட்டை அப்படியே இந்த கொடையில் நம்ம தண்ணியை சுற்றினாக்க கொடையை சுற்றினா அப்படியே தண்ணி சுற்றோம்ல, புளியங்கொட்டை சுற்றிட்டு இருந்திருக்கு.
ம்.
தலைவர் மேலேருந்து பார்த்துருக்காரு.
ம்.
சுற்றி வணக்கம் எடுத்து முடித்தோடனே என்னை வந்து ஒருத்தர் பிடிச்சார். அப்போ அன்னைக்கு தொழிலாளர் அமைச்சர் மிஸ்டர் ராகவன் அவர்கள் பிடிச்சி நேரம் மேடை கூப்பிட்டு போனார். எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் நான். அவர் பக்கத்தில் பார்ப்போமான்னு ஏங்கின கோடான கொடியில் நானும் ஒருத்தன் இப்படி பக்கத்தில் நிற்கிறோம் ரெண்டு பேரும். நான் வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். நான் சிலம்பம் சுற்றி வேர்வை ஊற்றுது தண்ணியாக. என்ன தெரியுமா பண்ணால் கட்டி பிடிச்சி அணைச்சார். அன்னையோட என் லைஃப் மாறிடுச்சு. அணைச்சி தடவி கொடுத்து ஒரு தந்தை ஒரு தாய் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணார். அடுத்த நாள் நான் அன்றைக்கி என்ன பண்ணுறான்னு கேட்டார். சொன்னேன், யாராவது வந்து மாதிரி தாங்க ஐயா, யாராவது இது பண்ணால் அடிப்பேன். அடிப்பியா அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் ஒரிஜினல் அடிப்பேன். சிரிச்சிட்டார். சிரிச்சு சரி அங்கே வா அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு அவர் ஏன்னா அவரை பார்க்க எவ்வளோ சிஎம் அப்போ அப்போ அதுக்கப்புறம் காலையில் போனேன்.
ம்.
காலையில் போனால் போலீஸ் ஏகப்பட்ட போலீஸ் இருந்தாங்க. நாங்கள் தான் அடிக்கிறது இல்லை, எல்லோரும் எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்களே, எவனாக இருந்தாலும் மொதல் அடி உன் அடின்னு, எவனாலும் மொதல் அடி அடி தான் இருக்கும்.
ம்.
இப்போ இல்லை, அது அந்த காலத்தில். இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்ல. அப்போ போலீஸ் நம்மளை தான் பிடிக்க நிற்கிது போல இருக்கு, நூற்றுக்கணக்கான போலீஸ். நாங்கள் பயந்து ஓரம் நின்றுட்டேன்.
ம்.
அப்புறம் எங்கள் தொகுதி எம்எல்ஏ முஸ்ரீபுத்தன் அவர்கள் வந்தாங்க. அவன் வந்து என்ன தங்கம் இங்கே நிற்கிறானாரு. இல்லையா இது மாதிரி தலைவர் சொன்னார், பார்த்தா இங்கே ஒரே போலீஸ் நிற்கிது, என்னை பிடிக்கிற நிற்கிறாங்க, ஒன்றை பிடிக்க நிற்கிறான், வண்டியில் உட்காருன்னு கூப்பிட்டு போய் அவர் கூப்பிட்டு போனார். தலைவர் பயங்கர கோபமாக இருந்தார். எனக்கு அப்போ நேற்று தான் தெரியும், நேருக்கு நேரம் அவர் பார்த்துருக்கோம் பார்த்துருக்காரு.
ம்.
ஆனால் செம்ம கோவம் அவருடைய அப்படின்ட்டு இருக்காருன்னா அடிச்சுட்டு அந்த மாதிரி கோவமா.
ம்.
உன்னை எப்போ வர சொன்னால் எப்போ வரேன்னாரு. இல்லையா நான் அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணா நீ அப்படின்னாரு. போலீஸ் என்னை பிடிக்கிறேன்ட்டு இருந்தாங்களா, பயந்து அப்படியே ஒளிஞ்சு வச்சேன். அப்புறம் முஸ்லி ஐயா வந்தப்பறம் தான் அவர் கூட வந்தேன். போலீஸ் ஒன்றும் பிடிக்கிறேன்னாங்களா, அவ்வளோ போலீஸ் நிற்கிறியா?
ம்.
ஓ அது எனக்கு பாதுகாப்பியா, எனக்கு என்ன பிடிக்க வரலையா?
<laughs>
ஆனால் அது விழுந்து விழுந்து சிரித்து கண்ணெல்லாம் தண்ணி வந்து கண்ணாடி தொடச்சி முதல்ல சாப்பிடுன்னு சாப்பிட சொல்லிட்டு அப்புறமா சொன்னார், நீ வந்துரு சென்னைக்கு வா அப்படின்னாரு. அவர் மூலியமாக இன்றைக்கி உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிற அளவுக்கு நான் உயர்ந்திருக்கேன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம். அதனால தான் எம்ஜிஆர் நகரில் வீடு வாங்கினேன்.
சார், அத தாண்டி இப்போ நீங்க சினிமாலருந்து இருக்கீங்க. ஒ நெறைய பேர் அடிச்சிருக்காங்க. நெறைய கே நெறைய பேர் அடிச்சிருக்கீங்க. கேஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்றீங்க. இப்பவும் இன்னமும் உங்கள் மேல ஒரு கொலை மிரட்டல் விட்டுட்டு தான் இருக்காங்க.
ம் ஆமாம், நான் யாருன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கானுங்க.
தொரத்திட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
வந்தால் தானே தெரியும்.
ம்.
அது என்னென்னா, இந்த கில்டு இருக்கு இல்லையா, கில்டில் நான் தலைவராக இருக்கேங்க. தலைவராக இருக்கும்போது நான் ஒரு ஆறரை கோடி ரூபாய்ட்ட பேங்கில் போட்டு வச்சுருக்கேன். அதை கைப்பற்றுறதுக்கான ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுது, நான் விடலை. ஏன்னா எம்ஜிஆர் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஒருத்தன் பிட் பாக்கெட் அடிக்கிறான்னு அவன் பார்த்துட்டு நீ பேசாமல் இருந்தால் அவனை விட திருடன் நீ தான். அப்போ ஒரு காசை, ஒரு பொதுவாக இருக்கிற ஒரு சங்கத்தில் உள்ள காசை ஒரு திருடணும்னா நான் பார்த்துட்டு விட்டு வந்தால் நான் தான் அதை விட பெரிய திருடனாக இருப்பேன் இல்லையா? அதனால அதை விட்டு கொடுக்கல. அதுக்காக என்னெல்லாமோ முயற்சி பண்ணாங்க, பட் எதுவும் முடியல. கோர்ட்டும் வந்து நியாயத்துக்கான சப்போர்ட்டாக இருக்குது. நாங்கள் இப்போ எலெக்ஷன் பண்ண போகிறோம். அதனால் அந்த குரூப்பை வந்து என்ன வேறு என்ன பண்ணலான்னு ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணாங்க. நானும் ஆயுதம்லாம் வச்சுருப்பேன் வண்டியில், சும்மாலாம் போக மாட்டேன்.
ம்.
வந்தால் தாக்குவேன் நான், என்னை தொட்டால் நான் தாக்குவேன், தொடாத வரைக்கும் நான் யாரையும் தொட மாட்டேன்.
தாக்கிடுங்க. ம்.
அதனால் அவங்களுக்கும் தெரியும் அவர் அடிப்பாருன்னு தெரியும். ஏன்னா என் கையோட வேகம் தெரியும், நான் பஞ்சு பண்ணால் என்ன வெயிட்டுன்னு தெரியும் எல்லாருக்கும்.
அது எப்படி இப்ப காரணம் இருந்து தான் அடிப்பீங்களா? இல்ல சும்மாவே ஒரு என்ன சொல்றது, ஒரு மாஸ் காட்டணுன்றதுக்காக அடிப்பீங்களா?
ஆஹா, அப்படிலாம் அடிக்க மாட்டேன். இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு பொண்ணு உங்களை யாராவது வழியில் க வழிமறித்து என்ன பண்ணால் அடிப்பேன் நான். அப்போமே எனக்கு பதினஞ்சு வயசுலேயே அடிப்பேன் அப்படி.
ம்.
இப்பவும் அதை பண்ணுவேன். ஏன்னா பெண்களை காப்பாற்றுறதுக்கு ஆண்களுக்கு முக்கிய கடமை. எல்லாரும் தாய் தான். நம்ம அம்மா வந்து தாய், ஏற்ற விட்டு அக்காவும் தாய் தான், நீங்களும் எனக்கு அம்மா தான். என்னென்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு நம்ம முக்கியமாக வந்து இருக்கணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா யாருமே இல்லை, பெண்கள் இல்லைன்னா உலகமே கிடையாது.
ம்.
அந்த தாயை காப்பாற்றுறதை விட பெரிய ஒரு வேலையும் கிடையாதுங்கிறதுக்காக நான் அதை பண்ணுவேன். இப்பவும் பண்ணுவேன், எப்பவும் பண்ணுவேன்.
இப்ப நீங்க இவ்ளோ விருது வாங்கியிருக்கீங்க, இவ்ளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க. அது உங்களோட தனி நபர் முயற்சினால நினைக்கிறீங்களா? இல்ல கடவுள்னால நினை
எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட ஆசி, எங்கள் அம்மா அப்பா ஆசி, எங்கள் வாத்தியாரோட ஆசி, எனக்கு கொடுத்த தயாரிப்பாளர்கள், டைரக்டர், அவங்க என்ன என்ன எனக்கு தான் படம் கொடுக்கணும்னு சொன்ன ஹீரோக்கள், ஹீரோயினிக்கள் அத்தனை பேரும் எனக்கு ஆசி கொடுத்தாங்க. அத்தனை பேரும் நான் பண்பானவன், நான் வந்து நல்லா சண்டை தெரியும் அப்படின்னு அத்தனை பேரும் எனக்கு படம் கொடுத்தாங்க. அத்தனை பேருக்கும் நன்றி இந்த இடத்துல சொல்கிறேன். உண்மையிலே உங்கள் சேனல் மூலியம் அத்தனை பேருக்கும் நன்றி. கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்து வணக்கம் சொல்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இவ்வளோ அவார்டு வாங்கியிருக்க முடியாது. நான் ஒன்றும் படிக்கவே இல்லை, ஒன்றாம் கிளாஸ் தான் படித்தேன். சண்டையை கற்றுக்கிட்டேன். அதில் நாலஞ்சு வாட்டி டாக்டர் பட்டம்லாம் வாங்கிட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு உயர்ந்தது காரணம் இவங்க எல்லாம் தான் காரணம்.
சார் இன்னொரு விஷயம் ரொம்ப பேசப்பட்டது என்னன்னா, உங்களோட இளமை, அதையும் தாண்டி அந்த முடி தான்.
ம் ஓ
இத்தன வருஷத்துக்கு அப்புறம் எப்படி மெயின்டெயின் பண்றீங்க? இல்ல உண்மையிலேயே டை அடிச்சுட்டு தான் இருக்கீங்களா? இல்ல ஒரிஜினல் முடியா அதுதானா?
என்ன எதுக்காக வேணால் பாருங்கள், வேணா வேணால் கேமரா காமிப்போம், பிரித்து பாருங்கள், டை அடிச்சிருக்கோமா இல்லை முடி விட்டா பிக்கினி வேறு சொல்கிறாங்க நிறைய பேர்.
ம். அப்போ ஒரிஜினல் தான் அது.
ஒரிஜினல் தான். அதான் ஒழுக்கமாக இருக்கிறேன். அது முக்கியமான காரணம் ஒழுக்கங்க. சினிமாவில் நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாச்சு வந்து ஒழுக்கமாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் டீ சாப்பிட்டதில்ல, வெத்தலை பாக்கு போடல, தண்ணி அடிச்சதில்ல, எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
டீ சாப்பிட்டா ஒழுக்கம் இல்லையா சார்?
டீன்னு சொல்ல, தண்ணின்னு சொன்னேன்.
ஆ.
ஒழுக்கமாக இருக்குங்கிறது வேற, தண்ணின்னு வந்துட்டேன்ல. டீ சாப்பிட்டதுலங்கிறது ஏன்னா டீ ஒரு கெடுதல் தான், உடம்பு கெடுதல் தான்.
ம்.
டீ வந்து ஒரு சொல்லுவேன், ஆறு மணிக்கு நான் டீ குடிக்கலாம் எழுந்திரிக்க முடியாதும்பாங்க. அதெல்லாம் எனக்கு கிடையாது. நான் மூணு மணிக்கு எழுந்திரிப்பேன். டீலாம் தேவையில்லை எனக்கு. அந்த மாதிரி ஒரு அடிமை இல்லைங்கிறேன். டீக்கு அடிமையோ இல்லை வந்து சாராயத்துக்கு அடிமையோ அது கிடையாது. ஒழுக்கங்கிறது வந்து வேற. என்னோடய சுய ஒழுக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கத்தில் இருக்கணும்.
ம்.
ஆறு மணிக்கு மேலே நான் வெளியே போக மாட்டேன்.
ஏன்னா நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். ஷூட்டிங் இல்லைன்னா, ஷூட்டிங் இருந்தால் வெளியே போவேன்.
ம்.
இல்லைன்னா ஆறு மணிக்கு மேலே நான் வெளியே வரவே மாட்டேன்.
எல்லார் லைஃப்பும் ஆறு மணின்றது வேற மாரி இருக்கும். உங்க லைஃப்ல வீட்ல இருக்கிற மாரி தானா?
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி எல்லா உயிரினமும் ஆறு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடும், ஆந்தையை தவிர. மரம் கொடி செடிகள் கூட ஆறு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஆரோக்கியமாக இருக்குது. நானும் ஆரோக்கியமாக இருக்கேன், அதுதான் காரணம். ஏன்னா நானும் போய் சுற்றிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி போய் அலைஞ்சிட்டு போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தையும் பார்ப்பேன். எனக்கு அந்த இது இருக்குது. அதனால் நான் வெளியில் சுற்றுறதில்ல. அதுக்கு தான் காரணம் ஒழுக்கங்கிறேன். அப்போ சினிமா உங்களுக்கு தெரியும்ல, சாராயம் ஈஸியாக கிடைக்கும்.
ம், ம்.
சாராயங்கிற அந்த ஓயினி பிராண்டி எல்லாருமே பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வாங்கி தருவாங்க. நான் குடிக்க மாட்டேன், ஏன்னா அது தேவையில்லை. எங்கள் அம்மா அப்பா என்ன குடிக்கிறதுக்கு பிறகு வச்சாங்க. அதாவது மொத்தம் எவ்வளோ பிறப்பீங்க பிறப்புங்க, மனித பிறப்பு எத்தனாவது பிறப்பு? எண்பத்தெட்டு லட்சம்.
ஆ.
புல் பூண்டு செடி கொடி மீன் பா பாம்பு இதெல்லாம் சேர்த்து பறவைகள் எல்லாம் சேர்த்து மீன் மட்டும் பதினேழு லட்சம் பறவை இருக்குது. நம்ம அஞ்சு பறவை, அஞ்சு அஞ்சு இது ஆண் பெண், அப்புறம் சொல்லுங்கள் ஆண் பெண், அப்புறம்
ஆண், பெண், திருநங் மூன்றாம் பாலினம்.
ஆ கரெக்டு, திருநங்கை திருநம்பி அர்த்தநாரி. இது நம்மளே அஞ்சு. ஆ இந்த இது இதில் வந்து மனிதன் மட்டும் தான் நிமிர்ந்து உட்கார முடியும். வேறெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கணும், குனிஞ்சு தான் சாப்பிடணும், பிடுங்கி தான் சாப்பிடணும். இதுதான் நம்ம மட்டும் தான் உழைச்சி சாப்பிடுவோம். நமக்கு மட்டும்தான் சக்கரை வேலை செய்யும், அவங்களாம் சக்கரை வேலை செய்யாது. அந்த சக்கரை வேலை செய்யணும்னா நம்ம அதுக்கு வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருந்து ரொம்ப இதாக பண்ணால் தான் அதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால தான் நான் வந்து இன்னும் இளமையாக இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சராசரியாக சராசரியாக சொல்கிறேன், இரநூறு வயசு வரைக்கும் நான் இருப்பேன், இதே மாதிரி தான் இருப்பேன். அதாவது வந்து கிளவு போய் நடக்க முடியும் அப்படிலாம் இல்லை. இப்பவும் நான் கிக் அடிக்கிறது என் கிக்கு கண்ணுக்கு தெரியாது. இப்போ கூட அந்த ப்ரோக்ராமில் கிக் அடித்தேன்.
ம்ஹ்ம்.
ஒருத்தர் பயந்து வர மாட்டேன்னா அந்த காம்பேர் அந்த அன்பு சகோதரி அவங்க தான் வந்து நின்னாங்க தைரியமாக.
ம்.
ஏன்னா அதுக்கே அவங்களுக்கு உண்மையில் பாராட்டினேன் பாராட்டினேன். அந்த மாதிரி நான் வந்து இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். த்ரீ ஓ கிளாக் எழுந்திருப்பேன், ஒம்பது மணிக்கு தூங்கிடுவேன். அந்த ஒழுக்கம். அது வந்து நான் வந்து எதுக்கும் ஆசைப்பட்டு போக மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும், நல்லா மென்று சாப்பிடணும் உணவை. எல்லாம் சித்தர்கள் மகன்லாம் என்ன சொல்கிறாங்க, சாப்பாடு மென்று சாப்பிட சொல்லியிருக்காங்க. மென்று சாப்பிட்டா வந்து நமக்கு வந்து அந்த தலையில் இருக்க அமிர்தம் இருக்குது, அந்த அமிர்தம் வந்து அந்த சாப்பாடோட கலக்கும். கலக்கும்போது நமக்கு வந்து நம்ம எல்லா நரம்பு மண்டலத்துக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு இருக்குது உடம்புல உள்ள அத்தனை அத்தனை இதுக்கும் போய் சேரும். நோய் வராது, இல்லை நோய் வரும்.
சார் அதெல்லாம் தாண்டி நீங்க இப்ப ஒரு படம் பண்றீங்க. அதுல நீங்களே ஹீரோவா இருக்கீங்க.
ம்
ஹீரோயினா யார வைப்பீங்க? இருக்காங்களா?
ஆக்சுவலாக அந்த படத்தில் ஹீரோயினே கிடையாது. ஏன் அப்படின்னா என்னோடய ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் எடுக்கிறேன். இப்போ செகண்ட் பார்ட்டில் ஹீரோயின் இருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஹீரோயின் இருக்காங்க. ஆனால் அதுக்காக பெண்களே இல்லாமல் இல்லை. என்னை வந்து நிறைய பேர் லவ் பண்ணாங்க. ஸோ அந்த லவ் எல்லாம், ஆமாம், அந்த லவ் எல்லாம் வந்து படத்தில் வச்சுருக்கேன்.
உங்கள நெறைய பேர் ஆ.
அது கிட்டத்தட்ட ஹீரோயின் தானே. ஆனால் நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் ஆஞ்சநேயர் போட்டிருப்பேன். அப்போ ஏன்னா பொண்ணு இப்படி பார்த்தா ஆஞ்சநேயா அப்படின்னு பிடிச்சிக்குவேன்.
ம்.
அப்போ அப்படி தான் இருந்தேன் நான். எல்லாருக்கும் தெரியும். என்ன திருச்சியில் சொன்னால் ஐயோ அவனா சாமியார் அப்படிம்பாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லோரும் போய் காலேஜெலாம் நிற்பாங்க, நான்லாம் நிற்க மாட்டேன். நான் வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருப்பேன்.
ம்.
கோயிலுக்கு நடந்து போவேன். அங்கேருந்து சமயபுரத்துக்கு ஒரு பதினாலு கிலோமீட்டர் காலையில் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நடந்து போவேன். சமயபுரம் போய் சாமி கும்பிட்றதுக்கு எல்லா கோயிலுக்கும் நடந்து போவேன். ஏன்னா எனக்கு அதில் ரொம்ப சொன்னீங்களா நீங்கள் ரொம்ப பக்தியாக இருக்கீங்கன்னே, நான் நம்புகிறேன் கடவுள் என்கிட்ட இருக்கார், என்கிட்ட உள்ளே இருக்கார். இங்கே வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஏன்னா வாசனை தெரிஞ்சா கும்முன்னு வாசனை வந்துச்சா?
ம், ம். வந்துச்சு சார்.
நான் இப்போ தானே உங்கள் கூட தானே வந்தேன் காலையில் போயிட்டு.
ஆமா சார். ஆமா.
அப்போ இங்கே யாரும் இல்லை, என்ன இந்த வாசனை வராது.
ம்.
வேறு எங்கேயா உங்களுக்கு இந்த வாசனை வந்திருக்காது. இங்கே வரோம். ஏன்னா என் கூட சித்தர்கள் இருக்காங்க, அவங்க கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக சொல்லேன் நான் அந்த மாதிரி. அதனால நான் ஒழுக்கமாக இருக்க போய் எனக்கு அவங்கெல்லாம் தெரியுறாங்க, எல்லாம் தெரிய மாட்டாங்க.
கஷ்டமாவே இல்லையா சார் உங்களுக்கு? அந்த தாடி வளர்த்துக்கிட்டு ஃபீல் பண்ற மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையா?
நான் தாடி வளர்க்குறேன், மெண்டல் இருந்து தாடி வளர்ப்பான். நான் மெண்டலா? அதாவது எல்லாரையும் நான் சொல்ல, காதலிச்சு தலை தாடி வளர்த்துக்கிறான்னா மெண்டல் தானே.
ம்.
ஏங்க ஒரு பொண்ணே வேணாங்கப்ப அந்த பொண்ணு எதுக்குங்க நம்ம போகுது? என்னங்க இருக்குது? நம்ம நம்மளை விரும்பினா உயிரை கூட கொடுக்கலாம், விரும்பலைன்னா எதுக்கு நம்ம இது பண்ணோம்? அதுக்கு
இரநூறு வயசு வரைக்கும் இருப்பீங்களா சார்?
கேரண்டியாக இருப்பேன்.
நீங்க இருக்கிற ஹெல்த்திக்கெல்லாம் இரநூறு வயசு வரைக்கும் இருக்க முடியுமா?
நான் ஹெல்த்தியாக தானே இருக்கேன்.
அதுதான் சார், நீங்க இப்ப இருக்கிற பட்
இருக்க முடியுமா இல்லை இருப்பீங்களான்னு தான் கேட்கணும். இருக்க முடியுமான்னா அப்போ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க, ஆனால் முடியாதுன்ற மாதிரி இருக்குல்ல.
உங்களோட நம்பிக்கை இல்லை சார், அதனால கேட்டேன்.
மேடம், நம்ம உடம்புல எத்தனை எத்தனை அணுக்கள் இருக்குது? நாற்பது லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது நம்ம உடம்புல. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நடக்க முடியாது, தவண்டு போவோம், விழுந்துருவோம், அதெல்லாம் பண்ணுவோம். வர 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 அணுக்கள் ஆகி நம்ம ஃபுல்லாக இருக்கும். இப்போ தலைக்கு தனி அணுக்கள். இப்போ வந்து நம்ம பிரதமர் ஐயாவுக்கு பாதுகாப்புன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கும், நம்ம சிஎம் ஐயாவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதுக்கு அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மந்திரிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். அந்த மாதிரி நம்ம அணுக்கள் வந்து மூளையிலேருந்து உடம்புல எல்லா இடத்துக்கும் பாதுகாப்பு இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே அது சாக ஆரம்பிக்கும். அப்போ தான் முடி நரைச்சி போடுறது, முடி கொட்டுறது, பல்லு கொட்டுறது, கை காலெல்லாம் நடுங்கிறது, இதெல்லாம் வரும். இதுக்கு அப்படி முடி அதெல்லாம் வராமல் இருக்காக சித்தர் சொன்ன ஒரு பொடி நூற்றி இருபது வகையான மூலிகைகளை போட்டு தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த அணுக்கள் சாகாமல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு கை ஆடுறதோ கால் ஆடுறதோ அதெல்லாம் கிடையாது. நான் வந்து இப்போவும் எங்கள் மாடியிலேருந்து ஜம்ப் பண்ணி குதிச்சு போயிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பவர் இருக்குது. ஒரு கேரளாவில் படம் நடிக்க மூணாவது மாடிலேருந்து டைவ் பண்ணேன். எல்லோரும் சொன்னாங்க வேண்டான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நான் டைவ் பண்ணேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை தான், நான் இருப்பேன்ன்றது. நம்ம இருப்பேன்னு நினச்சாலும் இருப்போம். அப்போ சில நினைப்பான், என்னடா நமக்கு சாப்பாடுக்கு வழி இல்லையானா சாப்பாடு வழியெல்லாம் போயிடும். நம்ம எல்லோரும் கொடுப்போம்டா, வசதி இருக்குடா அப்படின்னு நினச்சா நம்ம வசதியாக தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருப்போம்னு நினைக்கிறேன், இருப்பேன். சாதாரணமாக சராசரி உயிர் மனுஷனுக்கு எத்தனை வயசு தெரியுமா?
நூறு, நூற்றி பத்து, நூறு
ம் நூற்றி இருபது. நாய் பதினேழு வருஷம், ஆமை ஐநூறு வருஷம். ஆமை ஐநூறு வருஷம் இருக்குது. அது மூச்சு விடுறது கம்மி.
அவ்வளோ.
நம்ம வந்து அப்படிலாம் விடுறோம்ல, அதெல்லாம் அப்படி விடாது. அது மெதுவாக தான் நடக்கும், மெதுவாக தான் விடும். ஸோ அந்த மூச்சை அடக்கிற சக்தி சித்தர்கள். அப்போ திருமூலர் ஐயா இருக்கார். திருமூலர் ஐயா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வருஷம் வாழ்ந்தவர். பதஞ்சலி முனிவர் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர். தேரையர் ஐயா, போகர் ஐயா, இது மாதிரி சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அந்த மூலிகையை அவங்க சொன்னதை நான் தயார் பண்ணி நான் சாப்பிட்டுக்கிறதுனால எனக்கு நம்பிக்கை இருக்குது. நூற்றி இருபது வயசு எப்படியும் இருப்போம், அதுக்கு மேலேயும் இரநூறு வயசு இருப்பேங்கிறதுக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு வேளை உங்கள் பேத்திலாம் வரும்போது நான் சின்ன பையனாக இருப்பேன்.
உங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கை வரலாறு பற்றியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம நேயர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் எப்பவும் சொன்ன மாதிரி தான், உங்கள் அம்மா அப்பாவை சொல்கிறத கேளுங்க. அம்மா அப்பாவுக்கு மிஞ்சி ஒரு கடவுளும் இல்லை. அந்த அம்மா அப்பாவை சொல்றதை கேளுங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்களே உங்களை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா தண்ணி அடிக்கிறதோ, சிகரெட் குடிக்கிறதோ, இல்லை அந்த மாதிரி எந்த கஞ்சா அடிக்கிறதோ, இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் தெருவுக்கு தெரு விற்கிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம வந்து எதையுமே பண்ணி செய்ய முடியும். நம்ம அம்மா அப்பா சொல்கிற வழியிலே போகணும்.
அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, அப்பாவை போய் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. உலகத்தில் ஒரு தான் புள்ள தம் அப்பா பக்க அப்பா அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் அந்த அம்மா அப்பா அடையிற ஆனந்தத்துக்கு ஈடு வேறு எதுவுமே இல்லை. எப்பவுமே அது மாதிரி கேட்கணும்னு சொல்லிட்டு உடம்பை பத்திரமா பாதுகாக்குங்க. உலகத்தில் அதுதான் முக்கியமானது. எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்தில் இந்தியாவில் பிறக்கிற பெரிய குடுப்பனை வேணும். அதுவும் தமிழகத்தில் பிறக்கிறதுக்கு தெய்வமாக பிறந்திருப்போம். ஏன்னா இங்கே தான் சித்தர்களும் புத்தர்களும் முனிவர் பெருமக்களும் நிறைஞ்ச நாடு இந்த நாடு. இந்த நாட்டில் நம்ம இருக்கோம். நல்லவனா வல்லவனா வெற்றியாளனா எல்லா சொந்தமும் உங்களுக்கு கிடைக்க நம்ம தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.